ஷிவாங்கியுடைய ரீசன்ட் போஸ்ட் இப்ப பயங்கரமா ஷேர் செய்யப்பட்டுட்டு இருக்கு. அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்கள் பத்தி தன்னுடைய வெறுப்ப பகிர்ந்திருக்காங்க. ஆண்கள்லாம் வர வர ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களுக்கு கட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லையா? ஏன் ஒருத்தருடைய இமோஷன்ஸோட விளையாடுறீங்க? ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே, அதை கொண்டு போக திராணி இல்லைன்னா கல்யாண சமயத்துல எப்படி நீங்க இந்த மாதிரியெல்லாம் சீட் பண்ணலாம்? ஏன்னா இது யாருக்கு அதிகமா நடக்குதுன்னா, ஃபினான்ஷியலா வெல் டு டூவா இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு இது நடக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மை, ஒரு ப்ராமிஸ் நீங்க கொடுக்குறீங்கன்னா அதை காப்பாத்துற அளவுக்கு உங்ககிட்ட செக்யூரிட்டி இருக்கணும். நீங்க இன்செக்யூரா இருக்கிறதுனால ஒரு பெண்ணுடைய உணர்வுகளை காயப்படுத்துவீங்களா? ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ராங்கான விஷயங்கள்லாம் ஷேர் செய்யப்படுது. அது என்னன்னு கடைசியா முழுசா பார்க்கும்போது தான் தெரிய வருது. ஸ்மிருதி மந்தனா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இப்ப ரீசெண்டான பிரேக்கப் விஷயங்கள் ஸ்கிரீன்ஷாட் லீக் ஆனதெல்லாம் வச்சு போட்டோலாம் போட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே சரியா இருக்கும். இன்னும் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சிவாங்கி அவர்கள் இந்த மாதிரியான விஷயத்துக்கு இப்ப நிறைய ரியாக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க பர்சனல் லைஃப்ல இருக்கிறத வச்சு இப்படி எல்லாம் சொல்றாங்களான்னு தெரியலன்னு பேசிட்டு இருக்காங்க. சோ சிவாங்கி சொல்ல வர்றது, ஒருத்தர்கிட்ட எல்லா நம்பிக்கையும் இருக்கும் பொழுது கல்யாணம் அப்படின்ற உறவு மூலமா நீங்க உள்ள வரீங்க, ஆனா பாதியில அவங்களுக்கு பிட்ரே பண்றது நியாயம் இல்லைன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அவங்களுக்கும் ரீசெண்டா இடையில கூட நிறைய லவ் பிரேக்கப்ஸ்லாம் இருந்திருக்கு. அதுல நிறைய ஆதங்கங்கள் இருந்திருக்கு. அந்த பெயினை வந்து ஹேண்டில் பண்ணி எப்படியோ வெளியில வந்துட்டாங்க. அப்படி இருந்த சூழ்நிலைனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணும்போது நமக்கும் புரிய வருதுன்றது ரியலைஸ் ஆகுது. சிவாங்கி அவர்கள் செய்யறது சரியா தவறா, அவங்களுடைய இமோஷன் சரியா தவறா அப்படின்றத தாண்டி யாரா இருந்தாலும் பொண்ணுங்க பசங்கன்னு பிரேக்கப் ஆகும்போது பாவமா தான் இருக்கும். நாம எல்லாருமே இந்த மாதிரி யாராவது பெரிய செலிபிரிட்டிஸ் சீட் பண்ணப்படும் பொழுது, அவங்க கல்யாண வாழ்க்கை கேள்விக்குறியாகும் பொழுது போஸ்ட் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கும். உங்களுடைய ரீசெண்டா நீங்க நிறைய இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பாக்குறீங்க. யாருடைய ஜோடி முறிஞ்சது உங்களுக்கு வருத்தமா இருந்துச்சு? இல்லைன்னா ஏன் இப்படி ஒரு பொண்ணையோ பையனோ ஏமாத்துறீங்கன்னு ஒரு கேள்வி ஒரு நடிகர் மேல, நடிகை மேல, ஒரு செலிபிரிட்டி மேல வரும் இல்லையா? அதை பத்தி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.